நியூ டெஸ்டமெண்ட்ல யோவான் 10ஆம் அதிகாரத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த 10ஆம் அதிகாரத்துல ஏசப்பா நமக்கு சொல்றது என்னென்ன அப்படின்னா, மேய்ப்பன், ஒரு மேய்ப்பன் வந்து எப்படி இருக்கணும், உண்மையான மேய்ப்பன்னா யார் அப்படிங்கிறத குறித்து இந்த ஒரு விளக்கத்தை நம்ம கொடுக்கிறாரு. முதல் வசனம், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான் அப்படிங்கிறார். அதாவது ஒரு ஆட்டு மந்தனா வாசல் வழியாதான் உண்மையான மேய்ப்பன் வந்து உள்ள நுழைவான். வெளியில வேறு வழியா ஏறுகிறவனும் கொள்ளைக்காரனா தான் இருப்பான். அந்த ஆட்டுக்குட்டியை அவன் பிடிச்சிட்டு போறவன அப்படிப்பட்டவனா தான் இருப்பான். அதே போல ஏசப்பா சொல்றாரு, இதுல வந்து ஆடுகள்ங்கிறது அவரை விசுவாசிச்சு வர நம்மள சொல்றாரு. அப்போ வாசல் வழியா பிரவேசிக்கிறவன் தான் ஆடுகளுடைய மேய்ப்பனா. அப்போ வாசல் அப்படின்னா அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்றாருன்னா, அதே அதிகாரத்துல 7வது வசனம் சொல்றாரு, நானே ஆடுகளுக்கு வாசல் அப்படிங்கிறாரு. ஆதலால் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ இயேசுதான் அவரை விசுவாசிச்சு வர நமக்கு அவரோட வார்த்தை தான் வாசல். அந்த வசனம், அவர் சொன்ன அந்த வசனம் உபதேசம் தான் நம்மளுக்கு வாசல். அந்த வழியா நம்ம உட்பிரவேசித்தாதான் நம்மளுக்கு ரட்சிப்பே கிடைக்குமா. இயேசப்பா அவருடைய வார்த்தையில என்னெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாருன்னா, இயேசு வந்து தன்னுடைய வாய் திறந்து பேசின வசனத்துலதான் ரட்சிப்பு இருக்கு, பரிசுத்தம் இருக்கு, ஜீவன் இருக்கு. இந்த வாசல் வழியா அவரை விசுவாசிச்சு வரக்கூடிய ஆடுகளா என் நம்மள வழி நடத்தி கொண்டு போறவங்க தான் உண்மையான மேய்ப்பன். இந்த மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இல்லாம வேறு வழியா ஒருத்தன் கொண்டு போறான் அப்படின்னா அவன் வந்து கள்ளனும் கொள்ளைக்காரனுமா இருக்கிறான் அப்படின்னு நம்மளுக்கு அதுல தெரியப்படுத்துறாரு. அதுல 9ஆம் வசனத்தை பாருங்க, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். சோ ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா இந்த அதாவது வாசல் சொல்லப்படுகிற அந்த இயேசுவோடைய வசனம் தான் வழி, வேற ஆப்ஷனே கிடையாது. இந்த வசனத்துலதான் நம்மளுக்கு சத்தியம் இருக்கு, ஜீவன் இருக்கு. இது பழைய ஏற்பாட்டுல இருக்குமானா கிடையாது. இப்ப இந்த மெசேஜ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அதாவது பழைய ஏற்பாட்டுல தான் ஜீவன் இருக்கு, கிருபை இருக்கு அப்படின்னு நீங்க வேற மாதிரி நினைக்கலாம். ஆனா வசனம் தெளிவா சொல்லுது, அவர் தன் வாய் திறந்து பேசின வார்த்தையில தான் ஜீவன் இருக்கு. இயேசுதான் ஜீவன், அவருடைய வார்த்தை தான் ஜீவன். யோவான் 6:63 சொல்கிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது அப்படிங்குது. அப்போ இயேசு தன்னுடைய வாய் திறந்து பேசின வசனத்துல தான் நம்மளுக்கு ஜீவன் இருக்கு. சோ இயேசு வந்ததே தன்னுடைய ரத்தத்தினால நமக்கு பாவ மன்னிப்பு கொடுத்து அவருடைய வசனத்தினால அவருடைய வார்த்தையினால நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துறாரு. அதன் நிமித்தம் நமக்கு ஜீவன் வருது. சோ இந்த வழியில ஒருவன் கரெக்டா வழி நடத்தி கொண்டு போறவன் தான் உண்மையான மேய்ப்பன். ஏசப்பா நம்பி வருகிற ஒவ்வொரு விசுவாசிகளையும் இந்த வசனத்தின் வழியா நடத்திட்டு போனாதான் அவனுக்கு ரட்சிப்பே கிடைக்குமா, இல்லைன்னா ரட்சிக்கவே பட மாட்டாங்களாம். இப்ப வந்து பழைய ஏற்பாட்டுக்குள்ள இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னு பகுதி வந்து.